ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க.
ம்.
உங்கள் பேர் அனிதா தானே?
ம்ஹும்.
ரம்யா?
இல்லை.
திவ்யாவா?
இல்லை.
ஆ, நந்தினி தானே?
இல்லைங்க.
ஏங்க அதான் உங்கள் பேர் என்னன்னு தெரிலன்னு தெரியுதுல்ல, உங்கள் பேர் என்னன்னு நீங்களே சொல்கிறது.
ஹலோ, முதல்ல நீங்கள் யார்? உங்ககிட்ட எதுக்கு நான் என் பேரை சொல்லணும்?
எது, நான் யாரா? ஏங்க என்ன யாருன்னு தெரில?
தெரியல.
சத்தியமாக தெரில?
நோ.
சரி நானே சொல்கிறேன். என் பேர் கார்த்தி, ஊர் கோயம்புத்தூர், வீட்டுக்கு ஒரே பையன், படித்தது இன்ஜினியரிங், பிடிச்சது இது வரைக்கும் யாரும் இல்லை, இதுக்கப்புறம் உங்களை தாங்க பிடிக்கும்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல.
புரியல? சரிங்க, புரிகிற மாதிரியே சொல்கிறேன். நீங்கள் யார் என்னன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் தான் உங்களை பார்த்தேன். பார்த்த அந்த ஒரு செகண்ட்லேயே அப்படியே டோட்டலாக ஸ்டக் ஆகிட்டேன். நான் இதுக்கு முன்னாடி அப்படி ஆனது கூட இல்லை. அதான் என் ஃபீலிங்கை உங்ககிட்ட சொல்லாமல் விட்டுட்டு வீட்டில் போய் ஃபீல் பண்ணுறதுக்கு இப்போவே சொல்லிடலான்னு வந்திருக்கேன். I love யூங்க.
What?
அதாங்க I love you. ஏங்க ஒரு நாளைக்கு ஒருத்தர் அடித்தா போதும், சும்மா ஓயாமல் அடிக்காதீங்க, அப்புறம் உங்களுக்கு தான் கை வலிக்கும்.
ம்.